ஒரு தனி கிணறுங்க, அஞ்சு ஹெச்பி சர்வீஸுங்க, பதினேழு லட்சம் லிட்டர் LBP வாய்க்கால் தண்ணி ஸ்டோர் ஆகிற மாதிரி பண்ண குட்டைங்க, முந்நூற்றி முப்பது அடி தார் ரோடு பேஸுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க வெள்ளக்கோயிலுக்கும் முத்தூருக்கும் சென்ட்ரல் இருக்குதுங்க. வெள்ளக்கோயிலுக்கும் பன்னெண்டு கிலோமீட்டருங்க, முத்தூருக்கும் பன்னெண்டு கிலோமீட்டருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே சதுரமான காடுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே முந்நூற்றி முப்பது அடி வருதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க காடு. கிழவக்கம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது அடி தார் ரோடு பேஸுங்க. அதே மாதிரி வடபக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மண் தடமும் இருக்குதுங்க. அந்த மண் தடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது அடி அகலமான மண் தடங்க. மொத்தம் நாலு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் அளவுள்ள இந்த லேண்டுக்கு கிழவரம் தார் ரோடுமே வடவரம் மண் ரோடுமே இருக்குதுங்க. அதனால் நாளைக்கு நம்ம இதை ரெண்டரை ஏக்கராவாக பிரித்தா கூட ஈஸியாக பிரிக்கலாம். கிழக்கு பார்த்தும் பிரிக்கலாம், வடக்கு பார்த்தும் பிரிக்கலாம். நம்ம இன்றைக்கி நாலு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் வாங்குகிறோம், நாளைக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா மட்டும் விற்கணும் அப்படின்னாலும் ஈஸியாக ஒன்று ஒன்றா கிழக்கு பார்த்து பிரித்து வைக்கலாம், இல்லை வடக்கு பார்த்து பிரித்து வைக்கலாம். ஸோ இதுக்கு ரெண்டு பக்கம் தடவாசி இருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் பிரித்து வைக்கலாங்க. ஒரு ஏக்கராவை பிரிக்கலாம், ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரா, எப்படி வேணாலும் இதை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கான வசதிகள் இதில் இருக்குதுங்க. மண் வகையை பொறுத்தன அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருமையான மண்ணுங்க, செம்மண் கலந்த மண்ணுங்க. இந்த மண் வகைகள் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வைக்கிறதுக்குங்க, எலுமிச்சங்கன்று வைக்கிறதுக்கு, அதே மாதிரி வந்து மாமரம் வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த மண் வந்து அருமையாக செட் ஆகுங்க. வாங்க பக்கத்தில் இதுக்கு இந்த தெம்பரமும் வடவரமும் வந்து பார்த்திங்கன்னா என்ன தோட்டம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துடலாருங்க. இந்த லேண்டுக்கு தெம்பரம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சு விட்ருக்காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு வடவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் தடம், மண் தடத்தை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற தோட்டம் வந்து தென்னம்புள்ள வச்சு விட்ருக்காருங்க. அதே மாதிரி இந்த காட்டை ஒட்டி மேவரம் வந்து பார்த்திங்கன்னா LBP வாய்க்கா தண்ணியோட உரம்பு தண்ணி போகுதுங்க. இந்த உரம்பு தண்ணியை வந்து நம்ம அப்படியே சேவ் பண்ணுறதுக்காக தான் பதினேழு லட்சம் கொள்ளளவு கொண்ட இந்த பண்ணைக்குட்டை வெட்டியிருக்குதுங்க. இந்த பண்ணைக்குட்டையோட யூசேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கிணத்துல எப்போவுமே தண்ணியோட வளம் வந்து சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்குதுங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபது அடி போயிருக்குங்க. பதினஞ்சு அடியிலேருந்தே நல்ல தண்ணிங்க. இன்னும் வந்து பதினஞ்சு அடி வெட்ட போகுதுங்க. மொத்தம் முப்பத்தஞ்சு அடி ஆழம் கிணறு வெட்டிட்டோம் அப்படின்னா அருமையான தண்ணியாக ஆயிருமுங்க. பக்கத்துலேயே நமக்கு பதினேழு லட்சம் கொள்ளளவு கொண்ட நமக்கு வந்து ரிசர்வ் வாட்டரும் இருக்கிறதுனால கிணறு எப்போவுமே தண்ணி மொய்யாது. இந்த பிளான் எதுக்குன்னாங்க, நீங்கள் நாலு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் வாங்கும்போது ஏதாவது மர வகைகள் வச்சு தோட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு வைங்க, தண்ணி வந்து எப்போவுமே மோயக்கூடாது, எப்போவுமே தண்ணியோட சப்ளை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அட்வான்ஸாக யோசிச்சு தான் இந்த டெக்னிக் பண்ணியிருக்குதுங்க. ஸோ தண்ணிக்கு எல்பிபியோட உரம்பு தண்ணி போயிட்டு இருக்கிறதுனாலங்க தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனை கிடையாதுங்க. LBP தண்ணி நம்ம தோட்டத்துக்கு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி EB சர்வீஸ் இருக்குதுங்க.
நாம் வந்து தோட்டம் பண்ணுறதுக்கு வசதியாக வந்து கிணறும் இபி சர்வீஸு தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோட்டம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது நாங்கள் இண்டஸ்ட்ரியல் அமைக்க போகிறோம், கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணுனாலும் இந்த லேண்டை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. தார் ரோடு பேஸ் முந்நூற்றி முப்பது அடி, முந்நூற்றி முப்பதுக்கு ஐநூற்றம்பதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பான லேண்டுங்க. ரெண்டு பக்கம் தட வசதி வந்துடுதுங்க. அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு பயன்படுத்தலாம், கமர்ஷியல் யூஸ்க்கு பயன்படுத்தலாங்க. நீங்கள் எப்படி என்ன யூஸ்க்கு பயன்படுத்துகிறீங்களோ அது உங்களை சார்ந்ததுங்க. இந்த நாலு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் அளவுள்ள லேண்டோட ஒரு ஏக்கரோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவோட விலையை செக் பண்ணலான்னு நம்ம பக்கத்தில் விசாரித்த வரைக்குங்க ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் ஈரோட்டுக்காரர் ஒரு எட்டு ஏக்கர் வாங்கியிருக்காருங்க. வெறுங்காடு வாங்கி இப்போ கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் வெறுங்காடாக வாங்கும்போது முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அது இதே தார் ரோட்டில் இருந்து மண் தடத்தில் போகணுங்க. தார் ரோடு பேஸ் வரல, அது மண் தடத்தில் தான் இருக்குது. முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எட்டு ஏக்கர் வாங்கியிருக்காரு வெறுங்காடு. வாங்கி இப்போ கிணறு வெட்டியிருக்காரு. கிணறு அருமையான தண்ணி ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி கிணறு தான் நாங்கள் அதுவுமே இப்போ இதுவுமே வந்து நம்ம கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கி எல்லாம் பண்ணியே கொடுத்துட்றாங்க. முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரித்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. இது தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. ஸோ அதனால் இது நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுங்கள். அருமையான லேண்டுங்க. கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அக்ரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுது. என்றைக்கு இருந்தாலும் தார் ரோடு பேஸில் இருக்கிற சொத்து ஒரு நல்ல வேல்யூவேஷன் சொத்து. அதே மாதிரி வந்து அமைப்பும் வந்து அருமையாக இருக்கிறதுனால யார் வந்து பார்த்தாலும் இந்த தோட்டத்தை குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குமுங்க தோட்டம் பண்ணிங்கன்னா. ஸோ அதனால் வந்து ப்ராப்பர்ட்டியை ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம ரேட்டை உட்காந்து அனுசரித்து பேசி முடிச்சு கொடுக்கலாங்க. ஒரு ஒன்று நாற்பதுலேருந்து ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் பட்ஜெட் வச்சுக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் தேவைப்பட்டதுன்னா இந்த மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக Yellow City Farms இருந்துங்க ஹோம்மேட் ஆர்கானிக் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி ஹோம்மேட் ஆர்கானிக் மசாலா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நாம் கொங்கு மண்டலத்தோட சுவையும் மணமும் மாறாத மசாலாக்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஹோம்மேட் மசாலாவிலைங்க கலருக்காக எந்த ஒரு நிறமைகளை பயன்படுத்துவதில்லைங்க. அதே மாதிரி சுவைக்காக எந்த ஒரு எசன்ஸையும் ஆட் பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி கெட்டு போகாமல் இருக்க எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி தயாரித்து உங்களுக்காக கொடுக்குறாங்க.